வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah Carsல பாருங்க, நேற்று ஷாப் வீடியோ போட்டு ரெண்டாவது வண்டி டெலிவரி கொடுக்குறேன். 2 வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு, மொத்தம் 4 வண்டி போயிடுச்சுங்க. நேற்று நைட்டு 9 மணிக்கு வீடியோ அப்லோட் பண்ணேன். இன்னைக்கு உள்ள 4 வண்டி கொடுத்துட்டேன். கொடுக்குற பொருள் சுத்தமாக விடுறோம். 2 வண்டி அட்வான்ஸு, ரெண்டு வண்டி டெலிவரிங்க. மாருதி ஈகோ போட்டாங்களா, 9996 ஃபேன்சி நம்மளோட. இங்கே பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து வந்து எடுக்கிறாரு. காஞ்சிபுரத்துலேருந்து நம்ம தொடரானா கொடுக்குற பொருள் சுத்தமாக விடுறோம். அதனால தான் அங்கேருந்து அவ்வளோ தூரம் நம்மள்ட்ட வந்து எடுக்கிறாங்க. தெளிவாக இந்த வண்டி இன்ஜின் 100% போட்டோன்னே ஏசி கூலிங் வரும், பக்கா இருந்துச்சு. ரேட்டை ரெகர்ஷல் பண்ணி வாங்கி கொடுத்துட்டேன். நம்ம சப்ஸ்கிரைபர் தான் புக்கு கொடுக்குறேன், ஒரு கமாண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. வாங்கி.
வண்டி பார்த்ததெல்லாம் சொல்லுங்கள். இன்ஜின் பார்ப்போம், அங்கே பார்த்து சொல்லுங்கள்.
பார்த்தீங்களா வண்டி செப்பையும் பார்த்தா இன்ஜின் நல்லா கண்டிஷன் இருக்குது.
ஏசிலாம் எப்படி இருக்கு?
டயர் எல்லாம் நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது. ஓட்டும் போதும் வண்டி நல்லா ஸ்மூத்தாக தான் போகுது, எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது.
ஏசி
பிரேக் கண்டிஷன், ஏசி கண்டிஷனும் ஏசி கண்டிஷன் போட்டதும் அடுத்து 5 மினிட்ஸில் கூலிங் நல்லா அதிகமாக வருது. பிரச்சனை இல்லாமல் வண்டி
சரி,
திருப்திங்களா வண்டி?
இந்த வண்டிக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது சார் வண்டி எடுத்தது.
திருப்திங்களா? ஒரு என்ன பேக்கரிக்கு தான், பேக்கரி ஐட்டம் தான் செய்கிறாங்க. ஒரு சின்ன பிஸ்னஸ்க்காக எடுத்துன்னு போறாரு. நல்லபடியாக வச்சுக்கிட்டா வச்சுங்க. நன்றி.
நன்றி.
பக்கா கண்டிஷனுங்க வண்டி, பக்கா கண்டிஷனுங்க, ஷோரூம் கண்டிஷனு. டெலிவரி ஆக போகுது. மாருதி ஓம்னியும் கொடுத்துட்டேன், ஈகோவும் கொடுத்துட்டேங்க. இந்த 2 வண்டியும் இல்லை, இந்த 2 வண்டியும் நம்பி வந்துடாதீங்க. சூப்பராக இருந்துச்சு. இதுக்கப்புறமா வருமானம் எனக்கு தெரியல. ஈகோ இப்போதைக்கு எந்த தகவலே இல்லை. வந்தால் வீடியோ போடுறேன். கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுக்குறோம். அதனால தான் ஒரே நாளில் 4 வண்டி கொடுத்தோம்.
சாப்பிட்றேன் எடுத்து
நேற்று வீடியோ போட்டு இன்னைக்கு இருக்கும் பாருங்க, 4 வண்டி கொடுத்துட்டேன். தெளிவாக இருக்கும், நம்பி வாங்க. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட்லேருந்து எல்லாமே இருக்குது நம்மள்ட்ட. என்ஜாய் இருக்குது, சாண்ட்ரோ இருக்குது, டிசைர் இருக்குது, இன்னொன்று லோ பட்ஜெட் சாண்ட்ரோ இருக்குது, நிறைய வண்டிங்க இருக்குது. எல்லாமே பாருங்க, எல்லாமே பக்காவாக இருக்கும்.
அப்படியே தச்சு போட்டு தண்ணி போட வேணாம், அப்படியே தச்சு
நேரில் வந்து பாருங்க. Bismillah Carsல இந்த காஞ்சிபுரத்துக்கு போகுது வண்டி, பக்கா கண்டிஷனில். அந்த டயர்லேருந்து எல்லாமே பாருங்க. அந்த இதுமாரி கஸ்டமர் முன்னாடி இது சுற்றிலாம் யாரும் காமிக்க மாட்டாங்க.
வாங்க.
கொடுக்குறேன்னு சுத்தமாக கொடுக்குறேன். அதனால தான் நான் சுற்றி காமிக்கிறேன். ஏன்னா நல்ல பொருள் கொடுக்குறோங்க. இந்த சொட்டை எல்லாமே ஒன்றுமே இல்லாமல் பாடி தெளிவாக இருந்து எல்லாமே தெளிவாக கொடுக்குறோம். கொடுக்குறோமோ நம்மளுக்கு என்ன பயம் இருக்குது? தெளிவாக காமிக்கலாம், காமிக்கிறோம். பக்கா கண்டிஷனு. இந்த டெலிவரி எடுக்கிறாங்க. பக்காவாக தெளிவாக இந்த வண்டி டெலிவரி ஆகுதுங்க. எல்லா பக்கமும் தெளிவுங்க. இந்த பாருங்க, அந்த ஒரிஜினல் டாப்லாம் பாருங்க, க்ளீனாக இருக்கும் வண்டி. நைட்டில் பிடிக்கிற வீடியோ சோல்ட் அவுட் கொடுக்கறது எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்க வண்டி. ஃபேமிலியோடு தான் வந்தாங்க, எடுத்துட்டாங்க. சுத்தமாக கொடுப்போம். கொடுக்குற பொருள் ஒன்று ஒன்றும் தெளிவாக கொடுக்குறோம். அதனால தான் ஒரே நாளில் 4 வண்டி நாளும் வித்துறோம். ஷாப் வீடியோ போட்டால், சிங்கிள் வீடியோ போட்டாலும் நிற்காது. சிங்கிள் வீடியோ போட்டால் இண்டிகாலாம் போயிடுச்சு. ஷாப் வீடியோ போட்டாலும் நிற்காது. சுத்தமாக தெளிவாக இருக்கும். Bismillah Carsஐ நம்பி வராங்க. காஞ்சிபுரத்துலேருந்து வராங்க. அவ்வளோ தூரத்துல இங்கே வரட்டும், நிறைய கடைங்க இருக்குது. நம்மள்ட்ட வராங்கன்னா கொடுக்குற பொருள் சுத்தமாக இருக்குங்க. பூஜை போட்டு அவங்க சாமியை வண்டி எடுக்கிறாங்க. ஒரு தெளிவான வண்டி. Bismillah Carsஐ நம்பி வந்தாங்க, எத்தனை கிளம்ப போகிறாங்க. பொருள் கொடுத்தா இப்படி கொடுங்க, எப்பவுமே வாய்க்கால் நல்லா இருக்கலாம். கொடுக்குறோம் பாருங்க. இன்ஜின் ஆடின்னு இருக்கு. இன்ஜின் நாய்ஸே இருக்காதுங்க. இன்ஜின் கிட்டே போய் வைக்கிறேன், இன்ஜின் நாய்ஸே வண்டியில் இருக்காது, சவுண்டே இருக்காது. அவ்வளோ க்ளீனாக பக்காவாக இருக்குங்க. தெளிவாக இருக்குது வண்டி, பக்கா கண்டிஷனுங்க.
சரி சார், வண்டி எடுங்க நீங்கள், பூஜை போட்டு வச்சு
பெட்ரோல் கொஞ்சம் இது.
கிளம்ப போகிறாங்க. தர பொருளை சுத்தமாக கொடுக்கணுங்க. எல்லாருக்குமே இப்படி கொடுத்தா எப்பவுமே நம்மளும் நல்லா இருப்போம். எத்தனை போகிறவங்களும் நம்ம பேர் எப்பவுமே சொல்லுவாங்க. வண்டி கிளம்புதுங்க. 4 வண்டி கொடுத்துட்டேன். சந்தோஷமாக இருக்கேன் நானும். என்னை நம்பி எடுத்தவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தெளிவான வண்டி கொடுப்போம், சுத்தமாக இருக்குங்க. பாருங்க, சல்லுன்னு எடுக்கிறாரு அவர். பாருங்க, புகையை எதுவுமே தள்ளா பாருங்க, சுத்தமாக இருக்கும் வண்டி. நைட்லேயே காமின்னு வரும். நைட்டில் புகைதெல்லாம் தெளிவாக தெரியும். என் வண்டியில் தள்ளாது, தள்ளாத வண்டி தான் நம்ம கொடுப்போம். நேரில் வந்து பாருங்கள். நன்றிங்க. இந்த வண்டி கிளம்பிச்சுங்க. தர பொருள் சுத்தமாக கொடுத்தோம். ஃபேமிலியோட வந்தாங்க, ஏற்றுன்னு கிளம்பிட்டாங்க. ஈகோ ஓம்னி போட்டேன், ரெண்டுமே முன்னாடி நிற்க வச்சேன். ரெண்டும் வித்துறோன்னு எனக்கு தெரியும். ஒரே நாளில் 2 வண்டி வித்துறோன்னு கொடுத்துட்டு பாருங்க. அதுவும் போயிடுச்சு. இன்னும் 2 வண்டி எக்ஸ்ட்ராவும் போயிருக்கு, அட்வான்ஸ் ஆகிருக்கு. ஏன்னா வித்த வண்டி தான் நம்ம சொல்ல முடியும். அட்வான்ஸ் ஆகிறதோட அது வித்தாதான். அது 4 வண்டிக்கு முடிஞ்சிருச்சு இன்னைக்கு. தெளிவான வண்டிங்க, நம்பி வாங்க, நல்ல பொருளை எடுத்துன்னு போங்க. Bismillah Carsல நேரில் வந்து பாருங்க. மனசுக்கு எது பிடிக்குதோ வாங்க, நேரில் வாங்க, நான் முடிச்சு கொடுக்குறேன். வீடியோ பாரு எல்லாருக்கும் நன்றிங்க.